ஜோதி தனிப்பெரும் கருணை arutperunjothi. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளாலும் arutperunjothi அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளாலும், சிவாய சிதம்பர ராமலிங்க சுவாமி குரு அருளாலும், ஸ்ரீலா ஸ்ரீ பாடக்கச்சேரி ராமலிங்க சுவாமி குரு அருளாலும், 61 ஏனநல்லூர் சத்திய தர்ம சாலையிலே இன்று வடலூர் வள்ளலார் அருள் மூலிகை கஞ்சி தயாராகி கொண்டிருக்கிறது. ஏழை எளியோர்களுக்கும் நோய் வசப்பட்டவர்களுக்கும் உடல் ஒரு பிணியால் உயிர் உடல் கெடாத வகை வடலூர் வள்ளலார் அருள் மூலிகை ஸ்ரீ பாடக்கச்சேரி ராமலிங்க சுவாமி குரு அருளாலும், கும்பகோணம் முத்துப்பிள்ளை மண்டபத்தில் அமைஞ்சிருக்கும் வள்ளலார் சத்திய ஞான சபையில் ஸ்ரீலா ஸ்ரீ பாடக்கச்சேரி ராமலிங்க சுவாமி குரு அருளால் இங்கே வடலூர் வள்ளலார் அருள் மூலிகை கஞ்சை வழங்கப்படுறது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. arutperunjothi அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சிவாய சிதம்பர ராமலிங்க அரசே ஆண்ட. arutperunjothi அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளாலும், சிவாய சிதம்பர ராமலிங்க சுவாமி குரு அருளாலும், ஸ்ரீலா ஸ்ரீ பாடக்கச்சேரி ராமலிங்க சுவாமி குரு அருளாலும், கும்பகோணம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு வரக்கூடிய பெரியோர்கள், தாய்மார்கள், குழந்தைகள், அடியார்களுக்கு உடல் ஒரு பிணியால் உயிர் உடல் கெடாத வகை வடலூர் வள்ளலார் அருள் மூலிகை கஞ்சை வழங்கி வாரோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல்.